Jai Sriram. Sri குருப்பியோ நமக. எனது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சங்கீத பிரியர்களே, வணக்கம். சங்கீத சுவாசம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என் பெயர் ராமபத்ரன் ஸ்ரீதரன். உங்கள் மகிழ்ச்சியை நோக்கி என்னால் இயன்றவரை மிக நல்ல கீர்த்தனைகளை பாடி பரவசிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் இதனை துவங்கியுள்ளேன். உங்கள் பேராதரவு எனக்கு தேவை. தயவு செய்து இதனை கேட்டும் பகிர்ந்தும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்தும் என்னை ஊக்குவிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை சொடுக்கி இன்னும் பதிவிட இருக்கும் காணொளிக்கான அறிவிப்புகளை பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். With your encouragement, I will be able to produce more songs for the enjoyment of public at large. Thank you. Now let us continue with the music.
கண்ணார கண்டேன் திருவேங்கடமுடையானை பண்ணிசைத்து பாடி பரவசித்து துதித்து கண்ணார கண்டேன் திருவேங்கடமுடையானை பண்ணிசைத்து பாடி பரவசித்து துதித்து கண்ணார கண்டேன் திருவேங்கடமுடையானை பண்ணிசைத்து பாடி பரவசித்து துதித்து கண்ணார கண்டே திருவேங்கடமுடையானை. ஆ, மண்ணையுண்ட வாயனை மாயனை கோவிந்தனை மண்ணையுண்ட வாயனை மாயனை கோவிந்தனை பெண்ணணங்கு மங்கை அலமேலு மார்பனை கண்ணார கண்டேன். மண்ணையுண்ட வாயனை மாயனை கோவிந்தனை பெண்ணணங்கு மங்கை அலமேலு மார்பனை கண்ணார கண்டேன் திருவேங்கடமுடையானை பண்ணிசைத்து பாடி பரவசித்து துதித்து கண்ணார கண்டேன். ஆ தன்மதி முகத்தோனை தாமரை நாபனை வெண்ணிலவை பழிக்கும் அழகு முகமுடையவனை தன்மதி முகத்தோனை தாமரை நாபனை வெண்ணிலவை பழிக்கும் அழகு முகமுடையவனை எண்ணிலா முனிவர்களும் ஆ எண்ணிலா முனிவர்களும் தேவர்களும் நான்முகனும் பண்ணிசைத்து நாரதரும் வணங்கிடும் கேசவனை எண்ணிலா முனிவர்களும் தேவர்களும் நான்முகனும் பண்ணிசைத்து நாரதரும் வணங்கிடும் கேசவனை கண்ணார கண்டேன் திருவேங்கடமுடையானை பண்ணிசைத்து பாடி பரவசித்து துதித்து கண்ணார கண்டேன் திருவேங்கடமுடையானை. ஆ.